என்ன வயலுக? கொட்டாங்கி பயலுகடா, கொடூரமா செருப்புடா. செருப்பை முன்னாடி போட்டு அண்ணன்ட்ட உட்காந்துருக்காங்க ஒரு குறிவாக்க. அண்ணன் இல்லையாப்பா? ஆ தூக்கி போடலை, நக்கல் பண்ணுறாங்க. இலை இருடா. ஆ யா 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 யா. இவங்க நாடகத்தை கெடுத்துருவாங்க. விழா கமிட்டி இந்த ரெண்டு பாயை அங்கிட்டு தூக்கி வை ப்ளீஸ் ப்ரோ. ஏய் என் தம்பிகிட்ட போய் உட்காருங்கடா. அந்த என் தம்பி தங்க கட்டியை வர்றான், வரான் ஐ வர, எப்படி ரசிக்கிறாங்க வர்றான் அவங்க. ஏலே அங்கே உட்காருங்கடா, கெடுத்து விட்றாங்கடா. சார் போய் ஹலோ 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 ஹரி ஹரி ஹரி. தம்பி சிரிக்கக்கூடாது, இது வந்து சீரியஸ். இது அருமையான ஜோக்குடாவே. சீரியஸ்ன்றேன் ஆம்புலன்ஸை வர சொல்லுன்றேன் பார். அவன் தான்டா ஸ்டூடெண்ட், நம்ம பையன்தான். இன்னுமேல் நம்ம நாடகம் இருந்தேன். தீத்தக்கரை பொன்றாக்கு ஏதாவது சொல்லுவாயின்னு வார்த்தையும் சொல்லலை. தீத்தக்கரை ராக்கை வணங்கி அழகு மலை வணக்காடாய் என் தீத்தக்கரை பொன்றாக்கு உன் புனித தீர்த்த எங்கிருந்து வருதுத்தா கண்டறிய நாளுமாச்சு. அழகு மலையான் தினசரி குளிச்சாச்சு தீர்த்தக்கரையில் குடிக்கே ஊரலில்லே. நம்மளுக்கு முன்னாடி ஆண்ட கிழவங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே. நிம்மதியா கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி கேட்கிறேன், பிறப்பனெல்லாம் பங்கு கேட்டு நிற்கிறேன். பங்காளியெல்லாம் ஒன்று சேர்ந்து சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்ட போறேன்.
இங்கே இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டைங்க காலத்துல கட்டி காத்த சாமி மம்மா ஆண்டு போயிரமுன்னு 12 வருஷம். இல்லை, நான் என்ன சொல்லி வர்றேன், இது பண்றேன். 12 வருஷம் அம்மா பாட்டைங்க ஆண்ட காலத்தில். பாட்டுன்னா எப்போ எத்தனை தலைமுறை வார் பாராமலையிலே இந்த கோயில்பட்டி பக்கத்தில் உள்ள நாடு வருஷத்துக்கு ஒரு பஞ்சம் போகுது. வருஷம் வருஷம் பஞ்சம் போகுது, மழை பெய்யாம. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில் இந்த மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில் புள்ள வளர்க்க போறேன், பஞ்சந்தாங்களே இங்க கம்மா ஊரணி எல்லாம் தண்ணி இல்லாம கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப கிளவி கிளவேன்ட்ட சொன்னுச்சா, கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப ஊருல அம்பலத்துக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையிலே நம்ம ஊருல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயம்மா மழை பெய்யுது, நம்ம கிளவி பேஞ்ச மலைக்கு மயிலிக்கீரை புடுங்கி இந்த மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. அன்னைக்கு வாழ்ந்த வாழ்க்கை வேற, இன்னைக்கு 4 பேரு 4 திசை ஆளுக்காலு நாட்டாம வீம்புக்கு மாடோட்டி இன்னைக்கு மாட்டு மக்க விருதுக்கு வேட்டையாடுது.
மழை பெய்யும்னா பேஞ்சிச்சடா அந்த காலம். ஒருத்தருக்கு சாமி இறங்கி ஒரு சனம் காலில் விழுந்து விதி வாங்குச்சு. இன்னைக்கு வீட்டுக்கு 7 பேர் ஆடுறான். எவன் சாமி ஆடின்னு தெரியலப்போ. தினையத்தூர் மண்ணு எங்க பாட்டங்க ஆண்ட சாமி தினையத்தூர்ல அருவா புடிக்கி சொந்தக்காரே. என் தினையத்தூர் கருப்பா நீ புறப்பட்டது எந்த குதிரைடா, எந்த குதிரைடா என் தினையத்தூர் கருப்பு உன் சொந்த குதிரை. ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடி கட்ட போறியா?
இல்லை சாமி, அந்த விஷயம் உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க.
ஓ, எந்த ஊரு?
நான் வந்து எந்த ஊருன்னு எனக்கே தெரியலையே. இழுத்தடிச்சான்.
அவ யாரு உங்கள் பங்காளிகளா?
அவங்கள எங்கள் பெரியப்பா மச்சின, என் பெரியப்பா மங்க மச்சினங்க காவாலி பயிலுக.
அருமையான முறைடா. பெரியப்பா மைங்கெல்லாம் மச்சனா.
ஆமாம்
என்ன நடந்துச்சு அதானப்பா, எது நடந்துச்சு? படுத்தா உறக்கமுள்ள திணையத்தூர்ல என் கண்டு பாய் விரிச்சா தூக்கமுள்ளே. இல்லை ஒரு மாதிரியா அது ஒன்றியா என்னப்பா தொங்காசா அவன் குளிருக்கு நடுங்கிக்கிட்டு இருக்கேன். சொல்லி வரேன். கச்ச கரும்புடா
ஆமா,
அருவா புடி பளபளங்குதுடா.
அருவாப்புடி அருவாப்புடி பலவரங்குதா. சரி
தூக்குனா அருவால சுழட்டி அறாண்ட உங்க கருப்பேன்.
சரி. ஆமா, தூக்குன அருவா சொல்லிட்டு தானே ஆடுவாங்க.
அப்படிவா
அப்புறம் எப்படி ஆடுவாங்க?
எதிர்த்து நக்கல் மயிர் பண்ணக்கூடாது, அரைஞ்சு விடுவேன்.
சரி சரி, கோச்சுக்கிறாய். சரி.
ஊன்னு சொல்லிட்டு பொத்திக்கிட்டு சரியா?
ஆ
ரெட்டக்கடா வெட்டுறாக தினையத்தூர்ல.
ம்.
ரெட்டக்கடா வெட்டி கிழமை உரிக்கும் போது ஒவ்வொரு கடாயிலையும் 7 செவரொட்டி இருக்குப்பா.
டேய், ஒரே அறை அரைஞ்சிருவேன்.
ஏன்
செவரொட்டி ஒன்று தான் இருக்கு, எப்படி ஏழு இருக்கா?
அன்றைய காலத்தில் தெய்வம் ஊடு வாஞ்சிச்சு.
சரி.
உரிச்ச கறியை நிறுத்து பார்த்தா எப்படிப்பா
ஐயோ, உரிச்ச கறியை நிறுத்து தாண்டா பார்ப்பாங்க. சரி, உரிச்ச கறியை நிறுத்து தாண்டா பார்ப்பாங்க.
என்னன்னு கேளுப்பா.
ஆ சரி.
ஒவ்வொரு கடாயிலையும் 500 கிலோ கறி இருக்குடா.
புறாடு புலந்தேவரி ஒன்று. ஒவ்வொரு கிலோவில் ஒரு ஒரு கிடாயில் எப்படி 500 கிலோ இருக்கும்?
அந்த காலத்தில் தெய்வம் ஊட இறங்கிருக்கு.
ஐயா, தெய்வம் இருந்துச்சு. 500 கிலோ எப்படி இருந்துச்சு?
சொல்றது மட்டும் கேளு.
ஆ, நீ சொல்கிற மட்டும் கேட்கணும்.
உனக்கு சாமி அழைக்கவா?
நல்லா நீங்க.
தூக்குன பாதம் துத்தி பூவும் சல்லடம்மா. அகண்டு ஆடையில் அருவாக்காரனுக்கு இவன் சொந்தக்காரனா.
டேய்!
என்னப்பா
வண்டு கடிச்சு பிடிச்சிடா, வேற ஒன்றும் இல்லை.
இப்ப சாமி வரலையா?
சாமி எப்படி வர?
திணையத்தூர்ல நெல்லு விதைக்க போறாரு உங்க கிழவன். அப்ப
ஏ கரெக்டா சொல்றாரியா. திரையத்தூர்ல நெல் விதைக்க போறாங்க. ஆ
கலப்பைய புடிச்சு கிழவன் ஆச்சரியமா உழுகுறேன்.
கலப்பையை பிடிச்சி தாண்டா உழுவாங்க, வேற எதெல்லாம் சொல்ல உன்னிட்ட வந்து மாட்டிக்க. கலப்பையை வச்சுதான் உழுவாங்க.
அம்மா கலப்பைய உழுகும் போது கிழவிக்கு சேலைய காணோம்.
இல்லை நாட்டாக்கி போயிருக்கு, தொங்காசு போட போயிருப்பார் போல உழுகையில். உழுகையில அந்த கலப்பையை விட்டுட்டு இந்த கலப்பைக்கு வேலை கொடுக்குறதுக்கு. அப்போ வந்து இப்படி பேசக்கூடாது தம்பி, அது தவறு தம்பி.
அப்போ கொஞ்ச நேரம் நல்லா இருங்கப்பா, என் தம்பியில பேசாதீடா.
இன்னும் யாரும் பேசினே ஜாலியாக சூத்தடிக்க போனாரா? அது பேசக்கூடாது தம்பி. அப்போ நான் வாயில் ஏதாவது கண்ணாப்படாம பேசி போடுவேன். ஐயோ இவங்க சொன்னோன்னே அந்த யாவும்
சரி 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 சரி. கிழவே மடத்தண்ணில காலு கழுவ போறாரு அங்கே. என்னப்பா?
மழை தண்ணியில் அண்டா கழுவ போவாங்க.
சரி சரி.
விதைக்க போனாலும்
வந்து வாக்குறாரு, உழவு மாடு சென்னையா இருக்கு.
டேய் காலு கழுவ போன இடத்துக்குள்ள அதுக்குள்ளே மாடு எப்படி சென்னையாகும்? இது ஒரு கதையை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஊன்னு சொல்லு சாமி, இது வெள்ளா போயிடு. அப்ப கிளவி கம்மாயில குளிச்சு வர்றா, மாட்டுக்கிட்ட வரும்போது கிளவி நிறமாசமா இருக்கா.
ஐயோ நான் நாடகத்துக்கே வரலடா, கிளம்புறேன்டா. குளிச்சுட்டு வரும்னே கிளவி வந்து மாட்டு பக்கத்தில் அதே மாசமா இருந்தாங்க.
அம்மா அம்மா சாமி எது தடிக்குது?
சாமி அடிக்காத, வேற யாராவது பெரிய சாமி அடிச்சிருப்பேன். நிறமாசம் வேற.
எல்லாரும் இங்கே மேடைக்கு வாவேன், இங்கே வாவேன். குறி யார் கேட்குறா? நீ கேட்குறியா? எங்கள் அன்னைங்க வர தம்பியில கேட்குறா?
இல்லை இல்லை அவங்களுக்கெல்லாம் சேர்த்தானே கேட்குறேன்.
சரி. ஆ
அந்தானே குருசாமி.
அப்போ கிளவி உழவு கட்டியில மிதிக்கிறா, உழுத கட்டியில மிதிக்கிறா.
அது நியாயம், அது உண்மை.
உழுத கட்டியில மிதிக்கும் போது கிளவி காலும் பிறழுது.
உழுத கட்டில மிச்ச பெரல தாண்டா செய்ய.
பிறண்ட கிளவி விழுகிறா.
சரி.
புள்ள வறந்து வெளியே கலப்பைய பிடிச்சி உழுகுறேன்.
ஐயோ ஐயோ அந்த புழு ஆகாச புழு. அப்போ வந்து இது பண்ணாங்க.
அது பிறந்த உழந்த கலப்பையை பிடிச்சி உழுகுறேன். அந்த மண்ணு அப்படி மண்ணுப்பா.
சரி இருந்த அந்த வாரம்
ஏ ஏ வா வா வா, சரி சரி சொல்லு, இன்னும் சொல்ல மாட்டேன்.
பிறந்த உள்ள எப்படா கலவை பிடிச்சா? இது ஒரு கதை. பிறந்த உள்ள வந்து கலப்பை விழுந்தேன்.
இப்போ அடுத்து சொல்லும் போது கலப்பைய உழுத குழந்த ரெண்டு சாலை அடிக்கிறதுக்குள்ள கிளவி சனையா இருக்கா.
சரி, புதி புலந்துவே புலந்து. இது எப்படா ரெண்டு சாலை அடிக்கும்னா சென்னையா இருக்காளா? சரி சரி, 2 மாசம் டெலிவரி. ஆமா, அப்புறம் மாசமாயிட்டா டெலிவரி தானே.
அப்ப மாட்டுக்கு 6 காலு.
நெஞ்சு வலிக்குதுடா. மாட்டுக்கு 6 காலு.
ஆமா,
இருக்கு இருக்கு இருக்கும். இல்ல இல்ல, சாமி போய் சொல்ல மாட்டாரு.
மாடு உழுகிற மாடு 4 காலு, நேக்காலு கொழுவு கால் அப்படி சொல்லுச்சு, 6 கால் அப்படி சொல்லுச்சிங்க.
சரியா சரியா.
உனக்கு தெரியும் சம்சாரி மைவன்.
சாமி உங்க அட்ரஸ் கொடுங்க.
அதான் சார் எல்ஆர்சி வீடு,
எல்ஆர்சி வீடு,
எஸ்பிஎஸ் தெருவு,
எஸ்பிஎஸ் தெரு,
பிஆர்சி,
பிஆர்சி, இதான் ரூட்டு.
அவ்வளோதான். அதே ரூட். அது போனேன்னா ஆந்திராவுக்கு அங்கிட்டு போய் எரிஞ்சிரு. சொன்ன சொல்லு தப்பலை.
சரி சாமி.
ரேஷன் கடையில் அரிசி போடுறாங்க.
ரேஷன் கடையில் அரிசி தான்டா போடுவாங்க.
ஆமாம், அவன் தான் சேல்ஸ்மேன்.
ரேஷன் கடையில் அரிசி போடுறாங்க.
ஆ, கிளவி ரேஷன் அரிசி வாங்க லைனில் நிற்கிறா.
அது நாயம்.
அப்போ பிள்ளை வரக்குது.
அந்த கிளவியை உன்னைய கொல்ல போறேன். இப்ப எத்தனை இடமா மாசமாகும், எத்தனை இடம் குழந்தை வரும்?
ஏப்பா தெய்வம் விளையாண்டதுக்கு என்ன சொல்லக்கூடாது.
தெய்வம் விளையாடல, தெய்வேந்திர விளாண்டுருக்கேன். சரி,
ரேஷன் கடையில் வாங்கின அரிசியை 50 கிலோவை பிறந்த உள்ள தூக்கிட்டு போகிறேன்.
நாடாதுக்கே நான் வந்தடா. வாங்கின அரிசியா 50 கிலோவே பிறந்த புள்ள.
ஆமா,
இது ஒரு கதை.
உண்மையை சொல்லி வரேன், ஊன்னு சொல்லு.
நீங்க சொல்றதுக்குள்ள நான் ஊ போடணும்.
பக்கம் மேலாம் சாணம். அப்ப கிழவன் படுக்கிறாரு,
சரி,
கயத்து கட்டில படுக்கிறாரு உங்க கிழவன்.
ஆமா, மத்த கட்டில பட்டா கட்டில உடச்சு போடுவேன்.
அப்ப பாம்பு வந்து கபட்டுக்குள்ள நிக்கிது.
ஏய், அது பாம்பு இல்லை, அது எந்த பாம்பு? கருணாகமா இருக்கு. அது கருணாகமா இருக்கு. பாம்பு வந்து கவட்டுக்குள்ள நின்றுச்சான்
அந்த காலத்துல அப்படி இருக்கு.
அந்த காலத்துல. சரி,
பாம்பு நிக்குதுன்னு
அம்மா நிக்கும்ல. எத்தனை மணிக்கு நின்றுச்சு?
நல்லா பாம்பு.
அது நல்லா போய் எத்தனை மணிக்கு நின்றுச்சு?
அது டைம்ல சொல்ல கோடாங்க சொன்னா சொன்னது.
ஆ, சொல்ல சொல்ல.
பாம்பை கையில கிளவி பிடிக்கிறா.
பாம்பு கிளவி பிடிச்சிச்சு. என்ன தொங்காசு புட்டு இது பண்ணாங்களா? அப்பதான் பிடிச்சிருப்பாங்க. சரி, பாம்பை வந்து கிளவி கையில பிடிச்சிட்டாங்க.
கருணாகம் படம் படுத்து விஷத்தை கேக்குதுடா.
உடனே கக்கி இருக்காது, 5 நிமிஷம் கழிச்சு கக்கி இருக்குமே.
அப்ப அதிர்ச்சியில கிளவி பிள்ளை வைக்கிறா.
டேய், உலந்தே ஒரு ஒண்ணு. எத்தனை கிளவி உள்ள வைப்பா?
அண்ணன் போல எக்க வயசா இருக்கும். எப்பா உள்ள ரெண்டு பெண்மணி பெண்மணி பெண்மணி.
அடே அடே சின்னவனே,
பூத்தோட்ட காவக்காரி புருஷனுக்கு சொந்தக்காரி.
தோட்ட காவக்காரி புருஷனுக்கு சொந்தக்காரி.
பூத்தோட்ட காவக்காரிடா என் ராஜாத்தி, எந்த புருஷனுக்கு இவ சொந்தக்காரிடா. அத்து மணல் எடுத்து அவசரமா விட கட்டி, ஆத்து மணல் எடுத்து அவசரமா விட்ட கட்டி, பூச்சுக்கு மண்ணு இல்லாம எம்சாண்ட பூஜி விடுறா இல்லாட்டா.